அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், RAVIKUMAR SOMU next channel. வழக்கமாக உலக செய்திகளையும் தாண்டி இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் இருக்கு இல்லையா, அதை அழிக்க போகிறன்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. அந்த அழிக்க போகிற பணியை, அதாவது ஒட்டுமொத்தமாக எரிக்க போகிறன்ற பணியை யாருக்கிட்ட கொடுத்துருக்காங்கன்னா elonmusk அவர்கள்கிட்ட வந்து கொடுத்துருக்காங்க. மிகப்பெரிய அளவுக்கான பொருட்செலவு, 13 நாடுகள் ஒன்றாக இணைந்து 98ல் உருவாக்குனாங்க. இப்போ திடீர்னு என்ன ஆச்சு, அதுக்கான ஆயுட்காலம் முடிஞ்சதுன்னு சொல்கிறாங்களே, அது உண்மையா இல்லை வேறு விதமான காரணங்கள் இருக்கிறதா? அதுவும் elonmusk நிறுவனத்துக்கிட்ட ஒப்படைச்சதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு திடீர்னு ஒரு சிக்கல் ஒன்று ஏற்பட்டிருக்கு, மிகப்பெரிய ஒரு ஃபெயிலியர் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அனைத்தும் ஒருங்கிணைந்த ஒரு தகவலாக ஃபைனலாக எல்லாத்துக்கும் காரணம் ரஷ்யா தான்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு பெரிய டீட்டெயிலை பார்த்தரலாம். சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் அனைத்தும் Bangladesh இல் பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு. எதற்காக அந்த பிரச்சனை, மாணவ அமைப்புகள் எதுக்காக அந்த அளவுக்கான ஆளுகின்ற அரசாங்கத்தை திணறடிக்கிற அளவுக்கான ஒரு போராட்டம் நடந்திருக்கிறது, கென்யாவில் ஒரு போராட்டம், அனைத்தும் ஒரு தகவலாக பார்த்துடலாம். வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. எப்படி கொடுக்கலாம். இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் என்ன சொல்கிறாங்கன்னா, 2030க்குள்ளே அதோட ஆயுஸ் காலம் முடியுது, அதனால் நாங்கள் அதை அழிக்க போகிறோம். அழிக்க போகிறோம் அப்படின்னா அது என்ன ஆகும்னா, சப்போஸ் செயல் இருந்ததுன்னா நேராக பூமியில் வந்து விழுந்ததுன்னா பெரிய சேதாரம் ஆகிடும். ஏன் அப்படின்னா அது வந்து ஃபுட்பால் கிரவுண்டு சைஸில் இருக்குது. அப்படி ஃபுட்பால் கிரவுண்டு சைஸில் இருக்கிறதுனால சப்போஸ் வந்து விழுந்தது அப்படின்னா என்ன ஆகும் நினச்சி பாருங்கள், ஒரு பெரிய பிரளயமே ஒடிச்சிடும். ஏன்னா பூமி சுழலுகின்ற வேகத்தில் மேலேருந்து வரும்போது ஒரு பெரிய ஸ்பீடில் வரும். இங்கேருந்து ஒரு 225லேருந்து ஒரு 335 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது. பூமியை 16 தடவை சுற்றி வருது. நம்ம அப்படியே சாதாரண கண்களில் பார்த்தா கூட தெரியும். அது சம்டைம்ஸ் வந்து தெரியுதுன்னு சொல்கிறாங்க. நான் இன்னும் பார்த்ததில்லை, ஆனால் ஒரு சிலர் வந்து தெரியுதுன்னு சொல்கிறாங்க. சாதாரண கண்களுக்கு ரொம்ப நேரம் உத்து பார்த்தா தெரியுதுன்றாங்க. சரி, ஓகே. இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, இந்த அதாவது இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷனை யார் இப்போதைக்கு யார் பெருசாக ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்கன்னா நாசா நிறுவனம் தான் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. நாசா நிறுவனம் அவங்களோட சேர்ந்த 13 நாடுகள், அது எந்தெந்த நாடுகள் அப்படின்னு நான் பின்னாடி சொல்கிறேன். நான் இந்த ஒரு பணியை குறிப்பாக elonmusk அவர்கள்கிட்ட வந்து ஒரு 650லேருந்து ஒரு 660 மில்லியன் அமெரிக்க டாலர் ஒப்படைக்கிறாங்க. அதாவது சேஃபாக லேண்ட் பண்ணணும், அப்படி இல்லையா வந்து இறங்குறதுக்குள்ளார எரிச்சிடணும். இது ரெண்டு தான் பிரதான டார்கெட்டு. ஒன்று ஃபஸ்ட்டு வந்து எய்ம் பண்ணுவாங்க சேஃபாக லேண்ட் பண்ணுறதுக்கு, அப்படி இல்லையா அப்படின்லாம் வந்து எரிச்சிடலாம் அப்படின்ற ஒரு திட்டத்தில் இருக்காங்க. இது சமீப காலமாகவே பேசப்பட்டது. சமீப காலமாகவே சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் வந்து நம்ம அந்த காணொலி கூட நம்ம போட்டிருந்தோம். நம்ம சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் போயினாங்க. போயிட்டு என்னம்னா போயிங் ஏர்கிராஃப்டில் போனாங்க, போயிங் ராக்கெட் மூலியமாக போனாங்க. அங்கே போயிட்டு ரிட்டர்ன் வர முடியல. ரிட்டர்ன் வர முடியாததுக்கு என்ன சொன்னாங்கன்னா, ஃபஸ்ட்டு ஆரம்ப கட்டத்தில் ரஷ்யானுடைய ஒரு சில துகள்கள், விண்வெளி துகள்கள், இங்கேருந்து அனுப்பின சேட்டலைட் வெடித்து சிதறிய துகள்கள் வந்தால் மோதி பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு 4 நாட்களுக்கு முன்பு கூட சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இல்லை நான் சேஃபாக தான் இருக்கேன், ஒரு சில பணிகள் இங்கே இருக்கிறது, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் ரிட்டர்ன் வந்துடுவேன்றாங்க. ஆனால் இன்னொரு சம்பவம் பெருசாக நடந்தது. குறிப்பாக ஜூன் 25ஆம் தேதி கனடாவில் ஒரு பெரிய ஒரு எம்டி பிளேஸில் என்ன பண்ணியிருக்காங்க, இவ்வளோ பெரிய சைஸில் நீங்கள் புகைப்படம் பார்க்குறீங்களா, இந்த சைஸில் வந்து கீழே விழுதுங்க. விழுந்த உடனே அப்போ சொல்கிறாங்க கண்டிப்பாக இது ஸ்பேஸுக்கு சம்மந்தப்பட்டதுதான் அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கப்புறம் ஃபுல்லாக ஆராய்ச்சிகள் மேற்கொள்கிறாங்க. அதுக்கப்புறம் நாசா அவசர அவசரமாக போகிறாங்க. எல்லாமே ஃபுல்லாக ரெக்டிஃபைனா அதை ஃபுல்லாக செக் பண்ணதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆமாம் இது வந்து ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தது. குறிப்பாக ஸ்பேஸ் எக்ஸ்னா டிராகன் ஸ்பேஸ் கிராஃப்டோட ட்ரங்க் ஹார்ட்வேர் இது. அந்த டிராகன் ஸ்பேஸ் வேர்ஸனுடைய ட்ரங்க் ஹார்ட்வேர் அப்படின்னா அவங்க தான் பிரதானமாக 2020க்கு மேலே அவங்க தான் அந்த வேலையை செஞ்சாங்க. அதாவது இங்கேருந்து அஸ்ட்ரானட்ஸை வந்து கொண்டு போய் சேர்த்துறது, அங்கே இருக்கக்கூடிய இன்ஜினியர்ஸை வந்து கீழே கொண்டு வர்றது, இல்லை அந்த சர்வதேச விண்வெளி நிலையத்தை அமைப்பதற்கு ஒவ்வொரு விங்ஸாக அமைப்பாங்கல்ல, அதற்கான பொருட்களை இங்கேருந்து கொண்டு போகிறது எல்லாமே வந்து 2020க்கு முன்னாடி நாசாவில் இருக்கக்கூடிய இன்னொரு தனியார் நிறுவனம் ரஷ்யாவுடைய ரோஸ்கோஸ்மோஸ் தான் பெரிய அளவுக்கான வேலைகளை செஞ்சாங்க. அதில் பிரதானமாக ரஷ்யாவுடைய ரோஸ்கோஸ்மோஸ் தான் அதிகமாக செஞ்சாங்க. அதுக்கப்புறம் தான் இவங்க டிராகன்ற நிறுவனம் உள்ள வராங்க, ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம். இந்த டிராகன் ஒரு நிறுவனம் உள்ள வந்து அதுக்கான ஒப்பந்தங்கள் போடுறாங்க. அந்த ஒப்பந்தங்கள்ல 46 லான்ச்சஸ் பண்ணியிருக்காங்க இது வரைக்கும். டோட்டலாக விண்வெளி மையத்துக்கு 42 தடவை விசிட் பண்ணியிருக்காங்க. அதில் 25 தடவை வந்து ரீஃப்ளைட் வந்து, ஸோ அதன் அடிப்படையில் அவங்க கிட்ட கொடுக்குறாங்க. யார்கிட்ட? ஸ்பேஸ் எக்ஸ் கிட்ட கொடுக்குறாங்க. அது இல்லாமல் இடையில ரஷ்யா உக்ரைன் வாரில் ரஷ்யா கொடுக்கப்பட்ட ஒரு அறிவிப்பு ஒன்று கொடுத்தாங்க. ஏன்னா இந்த சர்வதேச விண்வெளி மையத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கூட்டு முயற்சிங்க. இந்த கூட்டு முயற்சியில் பிரதானமாக இருக்கக்கூடிய நாடுகள் அப்படின்னு பார்த்தோன்னா கெனடா, அமெரிக்கா, பிரேசில் இருக்காங்க, ரஷ்யா, கசகஸ்தான், அப்புறம் ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய மேஜரான நாடுகள் எல்லாமே இருக்காங்க. இந்த பக்கம் சவுத் ஆப்பிரிக்கா இருக்காங்க, மலேசியா, இன்னும் ஒரு சில நாடுகள்லாம் வந்து இணைந்திருக்காங்க. மொத்தம் 13 நாடுகள் இணைந்திருக்கிறாங்க. ஸோ இதில் ரொம்ப பிரதானமாக இரண்டு நாடுகள், இரண்டு நாடுகளில் மேலே இருக்கக்கூடிய பொறுப்பு அப்படின்னா இந்த விண்வெளி மையத்தை தேங்க வைக்கிறது, வெளியே நிற்க வைக்கிறதுல அவங்களோட பொறுப்பு. இன்னும் கொஞ்சம் நான் உங்களுக்கு கிளியராக சொன்னால் வரைபடத்தோட சொல்லியிருந்தேன், ஐ மீன் புகைப்படத்தோட சொல்லியிருந்தேன். இந்த புகைப்படத்தில் பார்க்குறீங்களா, இதுதான் சர்வதேச விண்வெளி மையத்தோட அமைப்பு. இப்படி தான் இருக்குங்க. இதில் உங்களுக்கு நம்பர்லாம் போட்டிருக்கு பாருங்கள். கீழே 1 2 4 5லாம் போட்டிருக்குல்ல, அதில் 1 2 3 4 அப்படின்ற நம்பர்லாம் யார் பிரதானமாக ஹேண்டில் பண்ணுறாங்கன்னா, ஒன்று கெனடா 2001இல், இன்னொன்று வந்து டெட்ரக் அப்படின்ற அந்த டெக்ஸ்டர் அப்படின்றது வந்து கெனடா, இன்னொன்று ESA அப்படின்னா அது வந்து ஸ்பெயின்னு சொல்கிறாங்க. ஸ்பெயின் மட்டும் இல்லாமல் ஐரோப்பா நாடுகளை சேர்ந்து தான், ஆனால் அந்த ESAன்றது அதான் குறிப்பிடுறாங்க. கொலம்பஸ் அது வந்து கிபோ அப்படின்றது வந்து ஜப்பான். அடுத்து 5 6 7 8 9 பார்த்தோம் அப்படின்னா பெரும்பாலும் அமெரிக்கா 2009 ஒவ்வொரு வருஷமாக மென்ஷன் பண்ணுறாங்க. 98இல் இது மேஜராக பிளான் பண்ணுறாங்க. 2000இல் ரஷ்யா வந்து சேர்றாங்க. ஸோ இத்தனை நாடுகளோட கூட்டமைப்பு. இதில் ரஷ்யா மேஜராக எங்கெங்கே பார்த்துக்கிறாங்கன்னா, இந்த சென்டர் பகுதி, இந்த விங்ஸ் எல்லாம் இல்லாமல் சென்டர் பகுதி பாருங்க. இந்த சென்டர் பகுதியில் இருக்கிறது எல்லாமே வந்து ஜரியா அப்படின்றது வந்து 98இல் ரஷ்யா, அதுலேருந்து அவங்க ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொன்று வந்து ஜீவிடா அப்படின்றது வந்து 2000ல இருந்தும், இன்னொன்று வந்து டாக்டு சோயோஸ் அப்படின்றது வந்து ரஷ்யா ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் இது ஒவ்வொரு நாடுகள் பிரிச்சு இருக்கிறதுனால அந்தந்த நாடுகள் தனித்தனியாக வந்து பார்த்துக்கிறாங்க. இதில் 2000ல ரஷ்யா வந்து சேர்ந்ததுக்கப்புறம் ரஷ்யாவுடைய பங்களிப்பு மிகப்பெரிய அளவுக்கு இருந்திருக்கிறது. அது இல்லாமல் இந்த வரைபடத்தில் நீங்கள் பார்க்குறீங்களா, வரைபடத்தில் அந்த சயின்டிஸ்ட் இது வரைக்கும் எத்தனை பேர் உள்ள போயிட்டு ரிட்டர்ன் வந்திருக்காங்கன்னா, கனடாவில இருந்து 8 பேர், அமெரிக்காவிலேருந்து ஒரு 153 பேர், பிரேசில்லேருந்து ஒருத்தர், அதுக்கப்புறம் ரஷ்யாவில் பாருங்க 50 பேர், கசகஸ்தானில் 1, மீதி இத்தாலி டென்மார்க்ல மேக்ஸிமம் 3 2 1, ஸ்பெயின், பெல்ஜியம், பிரான்ஸ் எல்லாம் அதிகபட்சம் 3 4 அது மாதிரி தான் போயிருக்காங்க. சவுத் ஆப்பிரிக்காலேருந்து 1, இந்த பக்கம் மலேசியாவிலேருந்து 1, ஜப்பான்லேருந்து 1, சவுத் கொரியாவிலேருந்து, இந்தியாவிலேருந்து போகலை. இப்போது நிலைமைக்கு இந்திய வம்சாவளிகள் அப்படின்னு சொல்கிறாங்க, பட் இந்தியாவிலேருந்து போகலை. இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, மேஜராக 2 நாடுகள், ஒன்று அமெரிக்காவிலேருந்து 153 பேர், இன்னொன்று ரஷ்யாவிலேருந்து 50 பேர். இந்த 153 பேர் போகிறது என்னன்னா, உள்ளே இருக்கக்கூடிய இன்டீரியர் பார்ட்ஸில் வேலை செய்கிறாங்க. ரஷ்யாவில் இருக்கக்கூடிய 50 பேர் போனதில் இந்த சர்வதேச விண்வெளி மையம் வந்து மிதப்பதற்கான காரணமாக இருந்திருக்காங்க. இப்போ இந்த ரஷ்யா உக்ரைன் வாரில் ரோஸ்கோஸ்மோஸ் என்ன பண்ணிட்டாங்க, ஒட்டுமொத்தமாக நீங்கள் அடுத்தடுத்த தடைகள் போகிறதுனால நாங்கள் வெளியேறோம்னு சொல்லிட்டாங்க. வெளியேறது மட்டும் இல்லாமல் ஒரு வார்னிங் சொன்னாங்க, சர்வதேச விண்வெளி மையம் வந்து எங்களால் தான் மிதந்துட்டு இருக்கு, நாங்கள் வெளியேறோம் அப்படின்னா உங்கள் நிலைமை கஷ்டம்தான்ற மாதிரி சொன்னாங்க. அப்போ வந்து கொஞ்சம் ஆளுகின்ற அரசாங்கம் எகத்தாளமாக சொன்னாங்க. இருந்தாலும் நாசா வந்து தனது கவலையை தெரிவித்தது. எவ்வளோ சண்டை இருந்தாலும் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் பொருளாதார தடைகளை வந்து கொஞ்சம் அடக்கி வாசிங்க அப்படின்லாம் சொன்னாங்க. இருந்தாலும் வந்து பைடன் அரசாங்கம் கேட்காம பெரிய அளவுக்கான நெருக்கடிகள் கொடுத்தவொடனே வெளியேறினாங்க. கரெக்டாக ரஷ்யா வெளியேறின இந்த 2 வருஷத்துல யார் மேஜரா பிளே பண்ணது அப்படின்னா எலன் மஸ்க் அவர்கள். எலன் மஸ்க் ஓடி வந்து என்ன சொன்னார்னா, எந்த நாடு வெளியே போனால் உங்களுக்கு என்ன கவலை அப்படி. இப்போ ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி பெரிய அளவுக்கான ஸ்டேட்மெண்ட்டு, நான் உங்களுக்கு குறிப்பாக இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷனில் உள்ள நுழையிறேன், அதை மிதப்பதற்கான அனைத்து டெக்னாலஜி நான் உங்களுக்கு உதவி பண்ணுறேன். ஸோ ரஷ்யா என்னென்ன பணிகளை செய்ததோ அந்த முழு பணிகளையும் வந்து நாங்கள் மேற்கோள் கொள்றோம்னு சொல்லிட்டு அந்த சவாலில் தான் கொஞ்சம் உள்ளே இறங்குனாங்க. ஆனால் அதுக்கு பேர் இடி என்ன அப்படின்னா, அதான் நான் ஜூன் 25 கனடாவில் ஒரு டிராகன் அப்படின்ற ஒரு மிக முக்கியமான பார்ட் வந்து கீழே விழுந்தது. ஸோ இதெல்லாம் எதனோட அறிகுறி? அதாவது சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் போகிறாங்க, அங்கே பெரிய அளவுக்கு பாதிக்கப்படுது, ரிட்டர்ன் வர முடியல, விண்வெளி மையத்திலிருந்து ஒரு பார்ட் உடஞ்சி வந்து கீழே விழுது. ஸோ இவங்களோட சவால்கள் இதையெல்லாம் தாண்டி என்ன இங்கே மேஜரா பிரச்சனை அப்படின்னா, அப்போ நிலைநிறுத்துறதுல ஏதோ பிரச்சனை இருக்குது, அதை மறைக்கிறாங்க. ரஷ்யா வெளியேறிடுச்சு, ஒட்டுமொத்த நாசாவும் இப்போ ஒரு நாடு வெளியேறினாலும் ஒட்டுமொத்த நாட்டுகளோட கூட்டு முயற்சி இங்கே தோல்வி. இந்த இடத்துல எவ்வளோ பெரிய பொருட்செலவு, கிட்டத்தட்ட 1 ட்ரில்லியனுக்கு மேலே சொல்றாங்க, 1 ட்ரில்லியன் அமெரிக்க டாலருக்கு மேலே சொல்றாங்க. மிகப்பெரிய பொருட்செலவுல எங்க பூமியில் நடக்கக்கூடிய மொத்த நிகழ்வுகளையும் கண்காணித்து, இயற்கை நிகழ்வுகள் அனைத்தும் கண்காணித்து முன்கூட்டியே எச்சரிக்கைகள் கொடுத்து, இன்னும் வரக்கூடிய ஆபத்துகள் என்னென்ன இருக்குன்றதை முன்கூட்டியே எச்சரிக்கைகள் கொடுத்து மிகப்பெரிய அளவுக்கு பேருதவியாக இருக்கின்ற இந்த சர்வதேச விண்வெளி மையம் வந்து ஒட்டுமொத்தமாக அழிக்கப்படுகிறது என்பது இது எல்லாத்துக்கும் சேர்ந்த மிகப்பெரிய ஒரு டேஞ்சரான நியூஸ். சரி, இப்ப அடுத்து இன்னொரு ப்ராஜெக்ட் என்ன அப்படின்னா, அது சேஃபா இவங்களால இறக்க முடியுமா? ஏன் வந்து குறிப்பா எலன் மஸ்க் அவர்கள்ட்ட கொடுக்குறாங்க? எலன் மஸ்க் வந்து ஃபால்கன் ராக்கெட் தான் அது பெரிய அளவுக்கு பண்றாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. இந்த வரைபடத்துல பாக்குறீங்கல்ல, 2016ல இருந்து 2023 வரைக்கும் அப்ராக்சிமேட்டா ஒரு 300ல இருந்து ஒரு 350 ராக்கெட் மூலயமா அனுப்பி, அதாவது ஃபால்கன் அப்படின்ற ஒரு ராக்கெட்ல அனுப்பி, அந்த ராக்கெட்ல இருந்து தான் அங்க வந்து சேட்டலைட்டை நிலைநிறுத்துவாங்க. ஸோ சேட்டலைட்டை நிலைநிறுத்துவதற்கு ராக்கெட் வந்து பிரதானமா பங்கு பெறுது. அப்படி இருக்கும்போது திடீர்னு ஒரு 4 நாளைக்கு முன்னாடி என்னாச்சுன்னா, ஃபால்கன் ராக்கெட் வந்து ஒரு 9 சேட்டலைட்டை சுமந்து செல்றாங்க. இந்த 9 சேட்டலைட் சுமந்து செல்லும் போது அங்க சரியான இடத்துல நிலைநிறுத்த முடியாம தடுமாறுறாங்க. அது காரணம் என்ன, ப்ரொப்பல்லர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல ஒரு சின்ன ஒரு கேஸ் லீக் ஆயிருக்கு. ஒரு ஓஸ்ல இருந்து ஏதோ சம்திங் கேஸ் லீக் ஆனதுனால அது கரெக்டான பாதையில சென்றடைய முடியல, போறதுக்குள்ளேயே வந்து டேமேஜ் ஆயிடுச்சுன்னு அடுத்தடுத்து வந்த உடனே என்ன பண்ணிட்டாங்க, அது ரிட்டன் ராக்கெட்டை ரிட்டன் ஏறிவிட்டாங்க. பட் சேட்டலைட் எல்லாமே வந்து அங்கேயே ஏறிற மாதிரி பண்ணிட்டாங்க. இது வந்து 9க்கு மேலே ஒரு தடவை ராக்கெட் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னா அதை மீண்டும் கட்டமைச்சு குறைஞ்சது வந்து ஒரு 4-5 மாதம், குறைஞ்சது 6 மாதம் இல்லை 7 மாதம் கூட ஆகும். ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் உடனே உடனே எல்லாம் அனுப்புறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க ISS வந்து. என்னன்னா, இது சப்போஸ் ஏதாவது பிரச்சனைனா நேராக மக்கள் மீது தான் வந்து விழும். நல்ல வேளை அமெரிக்கானுடைய விண்வெளி மையத்தில் வந்து சேஃபாக தரையிறக்கிட்டாங்க, பிரச்சனை இல்லை தான் கேட்டேன். இருந்தாலும் விழுந்ததுன்னா பெரிய டேஞ்சர் இல்லை. அதனால முழு ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு அவங்க ஒரு ஆய்வு அறிக்கை எல்லாம் கொடுத்து எல்லாம் ஃபைனலைஸ் பண்ணுறதுக்கு 6-7 மாதம் ஆகிடும். இந்த 6-7 மாசத்துல என்ன பிரச்சனை உங்களுக்கு வரும்ன்றதை நான் சொல்றேன் கண் கூட தெரியும். அப்படின்னா, சர்வதேச விண்வெளி மையம் வந்து இப்ப அதுக்குள்ளேயே நிலைநிறுத்த முடியுமா, இல்லை பிரச்சனையாயிடுமா, இல்லை ஹேண்டில் பண்ண முடியுமான்றதா இப்ப நாசா வந்து ரொம்ப கவலையுடன் தெரிவிக்கிறது. குறிப்பாக எலன் மஸ்க் அவர்களோட தோல்வி, ஏன்னா தோல்வி அப்படின்னா அவங்க ரெக்டிஃபை பண்ணிடுவாங்க, இல்லைன்னா சொல்ல முடியாது. பட் இந்த ஃபால்கன் ராக்கெட்டினுடைய ஃபெயிலர் வந்து இதுதான், இதை வச்சுதான் அவங்க பெருசா திட்டமே தீட்டினாங்க.
இந்த ஃபால்கன் ராக்கெட் மூலியமாக தான் அதை தரை கொண்டு வரணும், அப்படி இல்லைன்னா முழுமையாக எரிச்சிடணும். இந்த ரெண்டு திட்டம் தான். இருந்தாலும் சேஃபாக தரையிறக்குவது என்பது ஒரு ஃபுட்பால் கிரவுண்டு சைஸில் இருக்கக்கூடிய அவ்வளோ பெருசை வந்து சேஃபாக இறக்கிறதுக்கான சக்ஸஸ் இன்ன வரைக்கும் இருக்கான்னா இல்லை. அப்போ எரிக்கிறதுக்கான திட்டங்கள் தான் இருக்குது. எரிக்கிறதுக்கான திட்டங்கள் கூட பாதிக்கு மேலே எரிச்சு திடீர்னு விழுந்ததுன்னா அதுவுமே பிரச்சனை. இப்போ இந்த இடத்துல எலன் மஸ்கோட இந்த தோல்வி வந்து நாசா வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்ப பெரிய அளவுக்கு முழிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ சும்மா வாய் வார்த்தையாக சொல்லப்பட்ட ஒரு விஷயம், நீங்கள் வேணா வெளியேறிக்கோங்க ISSலேருந்து, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லப்பட்ட இந்த ஒரு விஷயம் ரஷ்யா ரோஸ்கோஸ்மோஸ் வெளியேறினதுனால இன்னைக்கு நாசா மிகப்பெரிய அளவுக்கு தடுமாறி கொண்டிருக்கிறது. 2-3 என்னதான் மற்ற தனியார் நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் போட்டு அதை சரி பண்றேன் மீதெல்லாம் பண்றேன்னா கூட இப்ப ராக்கெட் ஃபெயிலர்ல நிக்குது. இப்ப ஃபால்கன் வந்து கொண்டு போய் சேர்த்த முடியல. அடுத்த 4-5 மாசம் ரெக்டிஃபை பண்றது 4-5 மாசத்துல வேற ஏதாவது பிரச்சனை, இப்ப கனடாவில் விழுந்து வெடிச்ச மாதிரி இன்னும் ஒரு சில பாகங்கள் விழுந்து வெடிச்சதுன்னா இன்னும் மோசமான நிலைவுகளை ஏற்படுத்தும். அதனால மிகப்பெரிய ஒரு கஷ்ட காலம் தான். ஸோ அதை தான் சொல்லியிருக்காங்க, எல்லாத்துக்கும் காரணம் ரஷ்யா, அவங்க காரணம் இல்லை, நீங்கள் போட்ட பொருளாதார தடையினால தான் அவங்க அடுத்தடுத்து வெளியேறினாங்க. வெளியேறும் போதே ரஷ்யா திடகாத்திரமாக சொன்னாங்க, நாங்கள் வெளியேறணும்னா எங்களோட உதவியால் தான் நிலைநிறுத்துறீங்க, முடிஞ்சிரும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. முடிஞ்சிச்சு, கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு. ஸோ 2030 இவங்க இலக்குகள் வைக்கிறாங்க. பட் 2030க்குள்ளாரியே ரொம்ப கஷ்டம் இருக்கக்கூடிய நிலைமைகள்லாம் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ஒரு ஈகோ பிரச்சனை, சின்ன ஒரு ஈகோ பிரச்சனையினால ஒட்டுமொத்த மனித குலத்திற்கு நன்மை ஏற்படுத்தக்கூடிய இந்த ISIS வந்து கீழே ISISனே வருது பாருங்க சொல்லி சொல்லி ISS international space station வந்து கீழே இறங்குது என்பது வருத்தம் அளிக்கின்ற ஒரு செயல். ஸோ பார்க்கலாம் இனி என்னெல்லாம் நிகழ்வுகள் நடக்க போகிறது, இல்லை மீண்டும் ரஷ்யா கிட்ட வந்து கேட்டு ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேட்க போகிறாங்களா அப்படின்றத நம்ம இனிதான் முக்கியமான நிகழ்வு. இப்போ நம்ம அப்படியே மற்ற உலக அரசியலுக்கு போயிடலாம். குறிப்பாக பிரான்ஸ் என்ன பண்ணுறாங்க, இன்னும் ஒரு 12 நாள் இருக்கா ஒலிம்பிக்கு. இந்த ஒலிம்பிக்கில் அத்லெட்ஸ் யாருமே வந்து ஹிஜாப் அணியக்கூடாது அப்படின்ற ஒரு பேன் தடையை விதிச்சிட்டாங்க இன்று காலையில் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தடை வந்து அரபு உலகத்தில் ஒரு பெரிய ஒரு பரபரப்பு கிளப்பும். அது எப்படிங்க நீங்கள் சொல்லலாம்னு கேட்பாங்க. ஏன்னா வீராங்கனைகள் அவங்க அணியலாம் அணியக்கூடாதுன்னு அந்த நாட்டோட கலாச்சாரத்தை பொறுத்து தான் நீங்கள் உட்பட, ஒரு விளையாட்டு வீரர்கள் அந்த நாட்டோட கலாச்சாரத்துக்கு உட்பட்டு தான் நீங்கள் உள்ள அலோவ் பண்ணுறீங்க. அதை தாண்டி நீங்கள் ஹிஜாப் அணியக்கூடாதுன்னு சொல்வது என்பது எப்படின்ற கேள்வி இப்போ ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ இது எப்படி பிரான்ஸ் சமாளிக்க போகிறாங்கன்றதை பார்க்கலாம். இதுக்கப்புறம் தான் அதுக்கான விவகாரங்கள் பெரிய அளவுக்கு வரும். அடுத்து இன்னொரு விஷயம் என்னென்னா, பாரிஸில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஸ்விம்மிங் பூல் ஒன்று இருக்குது. அந்த ஸ்விம்மிங் பூல் என்னங்க இவ்வளோ அழுக்காக இருக்குது ஹாரு எல்லாம் அப்படின்னு சொன்னோடனே அந்த மேயர் என்ன பண்ணுறாரு, டக்குன்னு அப்படிலாம் இல்லையேன்னு சொல்லிட்டு செயின் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் பேர், அவங்க பேர் அந்த செயின் அப்படின்றவங்க என்ன பண்ணுறாங்க, டக்குன்னு குதிச்சு இங்கே பாருங்க நான் நல்லா இருக்கேன், நல்லா நீந்தியும் காட்டுறேன் அப்படின்னு மாதிரிலாம் சொன்னாங்க. ஆனால் அடுத்த ஒரு நாள் என்னன்னா காயில் பாக்டீரியா அப்படின்ற ஒரு சின்ன மாதிரி, அதாவது அசௌகரியம் நிறைய வரும், உடம்பு சரியில்லாமல் பாக்டீரியாவால் பாதிக்கப்பட்டிருக்கிறான்ற ஒரு விஷயத்த வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ தூய்மை இல்லாத நீங்கள் இந்த நதியில தான் நீங்கள் ஸ்விம்மிங் போடலாம், இது எல்லாமே போட்டி வைக்க போறீங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் நேரில் வந்து எழுந்திருக்கிறது. ஸோ நெருகின்ற அந்த ஒலிம்பிக் போட்டியிலே ஒரு சில சச்சரவுகள் தொடரதான் செய்கிறது. இன்னும் 13 நாள் கிட்டத்தட்ட இந்தியாவிலிருந்து ஒட்டுமொத்தமாக வீரர்கள் எல்லாத்தையும் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. எப்போ போகிறாங்கன்ற பெரிய லிஸ்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அங்கே இருக்கக்கூடிய பரபரப்பான சூழ்நிலைகளும் இந்த ஒரு செய்திகளும் அடக்கம் அப்படின்னு சொல்ல முடியும். அதே போல் பேங்காக், தாய்லாந்தோட தலைநகர் பேங்காக் இருக்கு இல்லையா, அங்கே ஹியாட் அப்படின்ற ஒரு பெரிய ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி. அந்த ஹோட்டலில் ஆக்சுவலாக வரும்போது ஒரு 6 பேர் வியட்நாமுடைய சிட்டிசன், பெரிய தொழிலதிபர்கள் மாதிரி இருந்தாங்க. ரூமுக்குள்ளே போயிருக்கிறாங்க. ரூமுக்குள்ளே போயிட்டு ஒரு நாள் ஆகிட்டும் வெளியே வரவே இல்லை. அதுக்கப்புறம் அந்த ரூமை க்ளீன் பண்ணுறவங்க ஒரு எக்ஸஸ் கீ ஒன்று வச்சுருப்பாங்கல்ல, அதை உள்ளே போய் பார்த்துருக்காங்க. உள்ளே போனால் 6 பேருமே இறந்த நிலையில் இருக்காங்க. ரொம்ப பரபரப்பாயிட்டாங்க. காவல்துறையெல்லாம் போய் விசாரிக்கிறாங்க. விசாரிச்சதில் என்னென்னா 6 பேர் வியட்நாம்னு சொல்லப்பட்டாலும் அமெரிக்காவுடைய சிட்டிசன்ஷிப்பை வச்சுருக்காங்களாம். எப்படி இறந்தாங்க அப்படின்னாங்கன்னா, அவங்களுக்கு யாரோ காஃபியும் டீயும் கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த டீயில் சைனடு கலந்துருக்காங்க. அது கலந்து கொடுத்ததுனால தான் அவங்க இறந்து போனதாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ திடீர்னு தடை செய்யப்பட்ட ஒரு பொருள் எப்படி அதில் கிடைச்சது, யார் கொடுத்துருப்பாங்கன்ற விசாரணையில் தீவிரமாக ஈடுபட்டு இருக்காங்க. ஸோ இந்த நபர்கள் யார், எதற்காக கொல்லப்பட்டிருக்காங்க, பேங்காக்கில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. மேபி அமெரிக்கா சிட்டிசனாக இருப்பாங்களா, வேறு ஏதாவது உளவு தகவல்கள் மூலியமாக வேற எங்கேயாவது போகும்போது முடிச்சு கட்டணும்னு சொல்லிட்டு, இல்லை சிஐஏவா, இல்லை மொசாத்தா, இல்லை வேற ராவா அப்படின்ற மாதிரிலாம் பெருசாக திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன நிகழ்வுகள் அப்படின்றத நான் உங்களுக்கு இன்னும் 2-3 நாள் அப்டேட் பண்ணிடுறேன். ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் 2 விஷயத்தை பார்த்தலாம். ஒன்று, கென்யாவில் வரிகளை உயர்த்தினதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. ஆளுகின்ற அரசாங்கம் இல்லை இல்லை நான் வரியை வந்து நான் குறைக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் போராட்டம் கொஞ்சம் ஓஞ்சமாக இருந்தது. ஆனால் மீண்டும் பெரிய அளவு விஸ்வரூபம் எடுத்து ஜூலை 16 அப்போ நடந்த போராட்டம் இது வரைக்கும் எத்தனை பேர் இறந்திருக்காங்கன்னா 50 பேர் அந்த போராட்டத்தில் இழந்திருக்காங்க. 413 பேர் பக்கம் காயமடைந்திருக்கிறாங்க. குறிப்பாக நைரோபி கீழே இருக்கக்கூடிய 2 மாகாணத்துல தான் பெரிய அளவுக்கான போராட்டம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. டெய்லியும் காவல்துறை வந்து தாக்குதல் நடத்துறாங்க, தடியடி நடத்திட்டு இருக்காங்க, கண்ணீர் புகை குண்டுகளை வீசுறாங்க. இருந்தாலும் கென்யாவில் போராட்டம் குறையவே இல்லை. ஆளுகின்ற அரசாங்கம் அகற்றும் வரை இந்த போராட்டம் தொடரும் அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ உயர்த்தப்பட்ட வரியை குறைச்சிட்டா மக்களை சமாளிச்சிடலாம் நினைச்சாங்க. பட் மக்களுக்கான கோபம் அதுவும் அல்ல, ஆட்சி இழக்க வேண்டும் என்கிற போராட்டம் கடந்த 25 நாட்களாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது கென்யாவில். சரி, பங்களாதேஷ்ல என்ன பிரச்சனை? பங்களாதேஷ்ல ஒரு 4 நாட்களாக பெரிய ஒரு போராட்டம். மாணவ அமைப்புகள், மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், ப்ளஸ் வந்து யூனிவர்சிட்டி மாணவர்கள் அத்தனை பேருமே ஒழுங்கா இணைஞ்சிருக்காங்க. எல்லாமே வந்து ஒன்னா இணைந்து பெரிய ஒரு போராட்டம். 6 மாணவர்கள் மீது துப்பாக்கி சூடு நடந்து இறந்து போயிருக்காங்க. நிறைய பேர் வந்து படுகாயம் அடைந்திருக்கிறாங்க. குறிப்பாக கல்லூரி மாணவர்கள் அப்படின்னா அரசு கல்லூரி மாணவர்கள், தனியார் கல்லூரி மாணவர்கள், யூனிவர்சிட்டி எல்லாமே சேர்ந்து ஒட்டுமொத்தமா ஒரு 25 நாளைக்கு மேல க்ளோஸ் பண்ணிருங்கன்னு சொல்லிட்டாங்க பங்களாதேஷ்ல.
எதுக்காக அப்படின்னாங்கன்னா இன்டிஸ்கிரிமினேஷன், அதாவது ஒதுக்கீடுல வந்து பாகுபட்சம் பார்க்குறாங்க, பெரிய அளவுக்கு சரியான முறையில் ஒதுக்கீடு பண்ணலான்றாங்க. எப்படி அங்கே ஆக்சுவலாக Bangladeshல என்ன விதமான ஒதுக்கீடு அரசு வேலைகள் வாங்கணும் அப்படின்னா 1971 பாகிஸ்தான் வார் நடந்தது இல்லையா, அந்த பாகிஸ்தான் வாரில் நடந்த பெரிய அளவுக்கான வீரர்கள் குடும்பங்கள் இருக்கு இல்லையா, அந்த குடும்பங்களுக்கு இராணுவத்தை சார்ந்த அடுத்தடுத்த வாரிசுகள் குடும்பங்களுக்கு ஒரு 30% அளவுக்கு ஒதுக்குறாங்க. அதாவது 100% 30% அவங்களுக்கு போயிருதா, மீதி 10% வந்து உமன்ஸ் கோட்டாவுக்கு போயிடுது, மீதி 10% வந்து அண்டர் டெவலப்மெண்ட் டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு 10% கொடுத்துட்றாங்க. அடுத்து ஒரு 5% வந்து இண்டிஜியஸ் கம்யூனிட்டின்னு சொல்கிறாங்க, அடுத்து ஒரு பர்சன்ட் வந்து டிசேபிலிட்டி கம்யூனிட்டின்றாங்க. ஸோ இது எல்லாம் பார்த்துட்டு மீதி எங்களுக்கு வந்து குறைவாக தான் கிடைக்குது. அதாவது இந்த இடஒதுக்கீடு எல்லாமே வந்து அந்த 30% 71 போர் புரிஞ்சாங்க, அது வந்து பேர பிள்ளைங்களோட முடியுது. இன்னும் நீங்கள் தொடர்ந்து அதுக்கான ஒதுக்கீடுகளை நீங்கள் கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா அப்போ நாங்கள் என்னைக்கு நாங்கள் வேலை வாங்குறது அப்படின்ற மாதிரிலாம் ஒரு மாணவர்கள் மத்தியில் ஒரு போராட்டம். ஸோ இந்த இடஒதுக்கீடு என்பது பாகுபற்ற இடஒதுக்கீடு, அதை நீக்குங்க, இது வந்து சரியான முறையில் எல்லா அளவுகோல் கொண்டு வாங்க அப்படின்றதுக்கான ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க அங்கே இருக்கக்கூடிய மாணவ அமைப்புகள். ஸோ ரொம்ப கடுமையாக போயிட்டு இருக்கு, ரொம்ப வார்னிங்கும் கொடுத்துருக்காங்க. ஒட்டுமொத்தமாக யூனிவர்சிட்டியிலேருந்து எதுவுமே நாங்கள் சொல்கிற வரைக்கும் திறக்கவே கூடாதுன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக பைடன் அவர்கள் வந்து ஒரு இறுதி வார்னிங் கொடுத்துருக்காங்க இரண்டு நாடுகளுக்கு. ஒன்று வந்து ஜப்பான், இன்னொன்று வந்து டச்சுக்கு. என்ன அப்படின்னா ஜப்பானும் டச்சும் வந்து செமிகண்டக்டர் ப்ரொடக்ஷனில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இந்த செமிகண்டக்டர் ப்ரொடக்ஷனில் குறிப்பாக அட்வான்ஸ்டு செமிகண்டக்டர் டெக்னாலஜி எப்படியோ ஒன்று ரஷ்யாவுக்கு கிடைச்சிருது. நீங்கள் பொருளாதார தடைன்னு சும்மா பேருக்கு தான் சொல்லிட்டு உங்களுடைய நிறுவனங்கள் ஒன்று இரண்டு ரஷ்யாவுடன் தொடர்பு ஏற்படுத்தி தொடர்ந்து கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஸோ அதனால தான் அவங்க பெண் வாங்காமல் தொடர்ந்து முன்னேறிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நீங்கள் எங்களுடன் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பெரிய அளவு அவங்க பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டம். அது குறிப்பாக டச்செல்லாம் வந்து மிரட்டு மிரட்டு மிரட்டி இருக்கிறாங்க அமெரிக்கா. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? ஏதோ பூமியில் இருக்கணுமா இருக்கக்கூடாதா? சீக்கிரம் எந்தெந்த நிறுவனம் கண்டுபிடிச்சி தடையை போட்டு போயிட்டே இருக்கிறதெல்லாம் முடிச்சிடுவோம் கதையன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பார்க்கலாம் என்ன நிகழ்வு நடக்க போகிறது என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்றைக்கு ஒரு அளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RAVIKUMAR RK channel. நன்றி, வணக்கம்.